Welcome to Face Mask ரகம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து தேர்தல் ஆணையத்துக்கு செங்கோட்டையன் ஒரு கடிதம் அனுப்பியிருக்காரு. அதிமுக பார்த்தீங்கன்னா இரட்டை இலை சின்னம் எடப்பாடி பழனிசாமி தரப்பு கூறியது கிடையாது, எடப்பாடி பழனிசாமி தரப்பு உண்மையான அதிமுக கிடையான்ற மாதிரி இப்போ ஓபிஎஸ்க்கு சாதகமான பார்த்தீங்கன்னா ஒரு நிலையை எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து செங்கோட்டையன் எடுத்தது தான் மிகப்பெரிய லெவலில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதே மாதிரி மனோஜ் பாண்டியன் பார்த்திங்கன்னா திமுகவில் இணைஞ்சிருக்காரு. அவர் ஓபிஎஸ் ஆதரவாளராக இருந்தாலுமே அதிமுக வந்து ஒரு அடிமை கட்சி, டெல்லி பார்த்திங்கன்னா பிஜேபிக்கு ஒரு அடிமை கட்சியாக தான் இயங்கிட்டு இருக்கு. ஸோ அதனால் திராவிட பாரம்பரியத்தோடு பார்த்திங்கன்னா திமுகவில் இணைஞ்சிட்டேன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. இந்த தேர்தலில் பார்த்திங்கன்னா இரட்டை இலை சின்னம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு தரப்பு கிடைக்குமா கிடைக்கான்ற ஒரு சந்தேகமே எல்லாருக்கும் வர ஆரம்பிச்சிருச்சு. ஓபிஎஸ்க்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா அது வந்து உறுதியாக சொல்லவே முடியாது. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்காச்சும் கிடைக்குமா, அதுவுமே உறுதி சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. ஒரு ஃப்ரீஸ் ஆகும் பட்சத்தில் எல்லாருமே வந்து சுயேட்சை சின்னத்தில் நிற்கும் பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமியை விட்டு நிறைய பேர் ஓபிஎஸ் பக்கம் வந்து ஒன்றிணைந்த அதிமுக உருவாகிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.